நம்ம இலக்கியா சீரியல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியல்ல வரப்போற எபிசோட்ல நம்ம இலக்கியா நம்ம கௌதம் சாருக்கு கூட தெரியாம தன்னுடைய தாலியை அடமானம் வச்சு கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய் பணத்தை இப்போ வந்து சேர்த்துருக்காங்க. அந்த பணத்தை வச்சு கண்டிப்பா நம்ம கௌதம் சார் பையனுக்கு நல்ல முறையா பிஸ்னஸ் பண்ணி ரெண்டு பேரும் மறுபடியும் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் நம்ம கௌதம் சாருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருங்க. வரப்போற எபிசோட்ல பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம இலக்கியா பையனுக்கு மனசை கல்லாக்கிக்கிட்டு அந்த அம்மன் முன்னாடி நின்று வேண்டிக்கிட்டு பையனுக்கு மஞ்சள் கயிறை தன்னுடைய கழுத்துல போட்டுக்கிட்டு தங்கத்தாலியை எடுத்துட்டு போயிட்டு அடமானம் வச்சு கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய் பணத்தை பையனுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சாருக்கு ஒண்ணுமே புரியல, காலங்காத்தால என்கிட்ட கூட சொல்லாம எங்க போயிட்டா அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் ஒரு பக்கம் பயங்கரமான டென்ஷன்ல இருக்காங்க. அந்த சமயத்துல இன்னொரு பக்கம் இந்த அஞ்சலி என்னடா அப்படின்னா பயங்கரமான சந்தோஷத்துல மனசுக்குள்ள பதினாக்க மகாராணி நினப்பு வந்துருச்சு. அந்த அளவுக்கு சந்தோஷத்துல பதினாக்க விண்ணுல பறக்கிற மாதிரி பதினாக்க கார்ல வந்து வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம இலக்கியாவை பார்த்தோன்னே நம்ம இலக்கியாவை கலாய்க்கலாம், நம்ம இலக்கியாவை பதினாக்க ஓட விடலாம் அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி இறங்கி போயிட்டு பேசுறாங்க, சந்தோஷமா பேசுறாங்க. நம்ம இலக்கியாவை அசிங்கப்படுத்துற மாதிரி வந்து பேசுறாங்க. ஆனா நம்ம இலக்கியா பையனுக்கு வார்த்தையாலேயே செருப்படி கொடுத்தாங்க அப்படின்னே வந்து சொல்லணும். நீ இப்ப கூட நீ பிச்சைக்காரி தான், நாங்க வந்து பணக்கார தான், மனசால அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் பையனுக்கு இந்த அஞ்சலிக்கு பையனுக்கு கண்டிப்பா செருப்படி கொடுத்த மாதிரி தான் வந்து இருந்திருக்கும். அப்படிதான் வரப்போற எபிசோட நம்ம இலக்கியா சொல்லிட்டு நாங்க கூடிய சீக்கிரமே உங்களை விட மிகப்பெரிய பணக்காராக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா பையனுக்கு அந்த அஞ்சலிக்கு சவால் விட்டுட்டு அங்கிருந்து பையனுக்கு கிளம்பி நேராக நம்ம கௌதம் சார் அன்னைக்கு வந்து போக போறாங்க. அங்க போயிட்டு நம்ம கௌதம் சாரை பார்த்து என்ன சார் கௌதம் எழுந்துட்டீங்களா அப்படின்னு மாதிரி கேட்க போறாங்க. நம்ம இலக்கியாவை பார்த்தோன்னே நம்ம கௌதம் சார் பையனுக்கு என்ன இலக்கியா எங்க போனா சொல்லாம கொள்ளாம கூட ஏன் இப்படி பண்ற அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியாவை பாசமா பையனுக்கு பயங்கரமா நம்ம கௌதம் சார் பையனுக்கு திட்ட ஆரம்பிச்சாங்க. உடனே நம்ம இலக்கிய பையனுக்கு ஏன் இப்படி டென்ஷன் ஆகுறீங்க, நான் இங்க பக்கம் கோயிலுக்கு தான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா சொல்றாங்க. அந்த சமயத்துல நம்ம கௌதம் சார் பையனுக்கு நம்ம இலக்கியாவுடைய கழுத்துல அந்த மஞ்சள் கயிறை வந்து பாக்குறாங்க. என்ன இலக்கியா கழுத்துல கயிறு இருக்கு, அந்த தங்கச்செயின் எங்க அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் வந்து கேட்கும்போது நம்ம இலக்கியா என்ன சொல்றது அப்படின்னு தெரியாம பதினாக்க சொல்றாங்க. இப்படிதான் நமக்கு ஆபத்து காலத்துல உதவுறதுக்காக தான் அது வந்து இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லி அந்த செயினை நான் வந்து அடகு வச்சுட்டேன், நம்ம எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்லும்போது நம்ம கௌதமால அதை வந்து ஏத்துக்கவே முடியல. என்ன சொல்ற, தாலி செயினை ஏன் அதுக்காக நீ அடமானம் வச்ச அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் பையனுக்கு பயங்கரமா வந்து டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம இலக்கிய வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. தங்கத்துல இருந்தாலும் அது வந்து தாலி தான், மஞ்சக்கயிறா இருந்தாலும் தாலி தான், அது மஞ்சக்கயிறுக்கு இன்னும் பவர் அதிகம் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கிய சொல்றாங்க. அதனால பணக்க இந்த பணத்தை வச்சு நம்ம கண்டிப்பா கூடிய சீக்கிரமே ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணி ஏதோ ஒரு வேலை செஞ்சு அந்த நகையை வந்து நம்ம எப்போ வேணாலும் மீட்டுக்கலாம் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா பையனுக்கு நம்ம கௌதம் சாருக்கு சொல்லி புரிய வச்சு தன்னுடைய கையில் இருக்கிற அந்த 2 லட்ச ரூபாய் பணத்தை பையனுக்கு கௌதம் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா நம்ம கௌதம் சார் பையனுக்கு அந்த பணத்தை வச்சு என்ன பிஸ்னஸ் செய்யலாம் அப்படின்னு மாதிரி பையனுக்கு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கௌதம் சாரை பற்றி தான் நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியுமே, நம்பர் 1 பிஸ்னஸ் மேன். அதனால பையனுக்கு கண்டிப்பாக அந்த பணத்தை வச்சு ஒரு சூப்பரான பிஸ்னஸ் பண்ணி நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் கூடிய சீக்கிரம் முன்னுக்கு வர போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன அரங்கேற போகுது அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங் கைஸ்.